இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும், நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனால் அறிந்திருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். நீங்கள் வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாகவும் இருங்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்றோம். இன்னும் சங்கீதத்திலே நாம் வாசிக்கின்ற போது, சங்கீதம் நூற்று பத்தொன்பதிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்கிறோம். இங்கே அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகின்ற பொழுது, அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசித்து தியானிக்கிறோமோ, அல்லது எப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோமோ, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் அவைகளை கை கொண்டிருந்தால் தேவ அன்பு மெய்யாகவே நமக்குள் பூரணப்பட்டிருக்கும் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி வசனத்தின்படி நாம் நடக்கின்ற பொழுது நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்று நம்முடைய செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் என்பதை அப்போஸ்தலனாகிய யோவான் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறார். எனவேதான் சங்கீதம் ஒன்று இரண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவருடைய வசனத்தை வாசித்து வாசித்து தியானித்து தியானித்து அதன்படி நாம் நடக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காலாகாலத்தில் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நிச்சயமாய் கொடுக்கிறார். அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நான் ஆண்டவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிறோமா? இதற்கு நல்ல ஒரு உதாரணம் முதலாவது திருச்சபை. அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்தார்கள். எனவே அவர்களுக்குள்ளே அன்பு பூரணப்பட்டிருந்தது, தேவ அன்பு பூரணப்பட்டிருந்தது. அவர்கள் எல்லாரையும் சிநேகித்தார்கள், ஒன்றுமில்லாதவர்களை நேசித்தார்கள், தங்களுடையவைகளை கொடுத்தார்கள். அதனாலே நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுகிறோம் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறேனா? அது மாத்திரமல்ல, அப்படி நான் கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கின்ற பொழுது தேவ அன்பு நமக்குள்ளே பூரணப்பட்டிருக்கிறதா? அப்படி பூரணப்பட்டு இருக்கின்ற பொழுது நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் அனுபவம், நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் வெளிப்படுத்துவதாக காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அப்படி இருந்தால் மெய்யாகவே தேவ அன்பு நம்மிலே பூரணப்படும். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவருக்குள் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மற்றவர்கள், இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். அவர்களும் கிறிஸ்துவண்டை வருவதற்கு அது ஏதுவாக காணப்படும். விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை கொண்டிருக்கிறேன்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவர் ஒருவர் ஆழமான அன்பு கூறுவோம். தேவ அன்பு நம்மிலே காணப்படட்டும். ஆண்டவர் தாமே மகிமையாய் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமீன், ஆமீன்.